மருந்து கடைகள் ஒரு தெருவில் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடைகள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளசாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்னா எல்லார் வீட்டு பக்கத்துலையும் முதல்ல ஒரு ஒயின் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணுங்கடா, அப்போதான்டா கள்ளசாராயம் வந்து ஒழியும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கோமாளி கமலஹாசன் வந்து சொல்லியிருக்காரு. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் வந்து இந்த கோமாளி கமலஹாசனை வந்து நல்லா கலாய்ச்சி விட்டுருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன் நம்ம வந்து இவர் ஒரு கோமாளி அப்படிங்கிறோம்னா, அவர் வந்து எதோட வந்து எதை ஒப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. என்ன சொல்றாருன்னா, சாலை விபத்து நடப்பதற்காக போக்குவரத்தை நிறுத்த முடியாது அல்லது வேகத்தை குறைத்து வெகுவாக குறைவாக ஓட்ட சொல்லவும் முடியாது. அதாவது சாலை வந்து நம்ம வேணாம்னு சொல்ல முடியாது. ஏன் அவங்க வேகமாக போகுது, ஆக்சிடென்ட் ஆகுது அப்படிங்கிறனால சாலை வேணாம், போக்குவரத்து வந்து வேணாம்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி எதை வந்து எதோட ஒப்பிடுறாருன்னு பாருங்க. அதாவது போக்குவரத்து அப்படிங்கிறது நம்மளுடைய தேவை. நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா பஸ்ஸோ காரோ டூ வீலரோ தேவை, அது நம்மளுடைய தேவை. ஆனால் இந்த சரக்கு நம்மளுக்கு தேவையா? இப்போ சரக்கும் பேருந்தும் வந்து ஒன்றா, இதை வந்து ஒப்பிட்டா இது வந்து கோமாளி தான் ஒப்பிடுவான். அதாவது இந்த சரக்கு இல்லாமல் ஒரு மனுஷனால் வாழ முடியும். அவன் வந்து திமிரு எடுத்து போய் தான் குடிக்கிறான், அவன் போதைக்கு தான் குடிக்கிறான், அது தவறு அப்படின்னு சொல்லி சொல்லாமல் அது பேருந்தோட ஒப்பிடுறார். பேருந்துங்கிறது நம்மளுடைய அன்றாட தேவை. நம்ம ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா பஸ்ஸில் தான் போகணும், இல்லை டூ வீலரில் காரில் தான் போகணும். அப்போ அதை வந்து ஸ்லோவாக போகணும் அப்படின்னா அந்த அந்த இடத்துல ஸ்லோவாக தான் போக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கோமாளி கமல்ஹாசன் என்ன சொல்கிறார், சாலை விபத்து நடப்பு நடக்குது என்பதற்காக போக்குவரத்தை வந்து நிறுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எதை எதோட ஒப்பிடுறாரு பாருங்க. அப்போ இவர் கோமாளி அப்படிங்கிறது நல்லா தெரியுதா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுக்கு தான் வந்து பெரிய ஆலைகளை வந்து என்ன பண்ணுறாங்க, பெரிய ஆலைகளை வச்சு இந்த டாஸ்மார்க் இந்த பிராந்தியை வந்து தயார் பண்ணுறாங்க. அதுக்கு இப்போ அதை வச்சு பெரிய கடையும் திறந்துருக்காங்க. எப்படிங்க, டாஸ்மார்க் வச்சு இந்த பிராந்தி தயாரித்து கடையும் திறந்து வச்சுருக்காங்க. மருந்து கடை ஒரு தெருவில் எவ்வளவு இருக்குமோ அதை விட அதிகமாக டாஸ்மார்க் கடையை திறந்து வச்சுருக்காங்க. இதை சொல்கிறதுக்கு இந்த ஆள் எப்படி கூச்சம் தானே பண்ணும். அதாவது ஒரு இட ஒரு தெருவில் வந்து மருந்து கடையை விட டாஸ்மார்க் அதிகமாக இருக்குன்னு சொல்ல கூச்சப்படணும். ஆனால் இவர் வந்து இப்படி ஒப்பிட்டு பேசியிருக்காரு. அப்போ இவர் கோமாளி தானே. ஒரு தெருவில் வந்து நூலகம் அதிகமாக இருக்குது, ஸ்கூல் அதிகமாக இருக்குது, கோயில் அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி அதிகமாக அதெல்லாம் அதிகப்படுத்தணும். அப்புறம் வந்து பொது பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அதிகப்படுத்தணும், ஒரு காய்கறி கடை அதிகமாக்கணும். ஏதாவது சொன்னால் பரவாயில்ல, டாஸ்மார்க் அதிகப்படுத்த அதிகமாக தான் இருக்குதா, இன்னும் அதிகப்படுத்தணுமா? என்னையா அது எதை எதோட ஒப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. டாஸ்மார்க் கடையை வந்து போய் மருந்து கடை வந்து கம்மியாக இருக்குது, டாஸ்மார்க் அதிகமாக இருக்குங்கிறாரு. அதை சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, ஆக இவர்களை குடிக்காத என்று அறிவுரை சொல்வதை விட, ஆக இவர்களை குடிக்காத என்று அறிவுரை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள் என்று, மிதமாக குடியுங்கள் தான் சொல்லணுமா, குடிக்காத அப்படின்னு சொல்லக்கூடாதா, மிதமாக குடிங்க அப்படின்னு தான் சொல்லணுமா. உங்க உயிர் தான் முக்கியம், இதனால உங்க உயிர் போகுது, அதனால உயிர் தான் முக்கியம், மிதமாக குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த இடத்துல தான் அண்ணன் சீமான் வந்து சரியான ஒரு பதிலடி கொடுத்தாரு. அப்போ அளவாக குடிக்கணும் அளவாக குடிக்கணும் அப்படின்னு சொல்றீங்களே, அப்போ ஊற்றி கொடுக்கறது யாரு?
அப்போ நீங்கள் போய் ஊற்றி கொடுக்குறீங்களா, இல்லை ஸ்டாலின் அவர்கள் ஊற்றி கொடுப்பாரா, இல்லை உதயநிதி அவர்கள் ஊற்றி கொடுப்பாரா? நான் சீமான் கேட்டார்ல, அது மிகவும் சரியான வார்த்தை தான். என்ன மாதிரியான ஒரு வார்த்தை பாருங்க. குடிக்காத அப்படின்னு சொல்லக்கூடாதான். ஏ குடிக்காதடா, உடம்புக்கு வந்து கெடுதிரா, இந்த மாதிரி நீ குடிச்சா அப்படின்னா உனக்கு ஆன்மா போகுது, இளம் வயசுலேயே வந்து ஒன்றுமில்லாமல் போயிடுவ, நீ வந்து இப்போ படிப்பில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது, வேலைக்கு வந்து போ ஒழுங்காக போக முடியாது, உன் குடும்பம் வந்து அழிஞ்சு போயிடும், குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உன் உடம்பை கெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆனால் இந்த ஆள் என்ன சொல்கிறாரு பாருங்க, குடிக்காதேன்னு சொல்லக்கூடாதான். என்னையா அது? அந்த முத்துசாமி அவன் சொன்னார் பார்த்தீங்களா, இந்த டாஸ்மார்க் அமைச்சர் அதே மாதிரியே சொல்லி வச்சிருக்காரு. முட்டு கொடுக்கலாம், ஆனால் இவ்வளோ தூரம் முட்டு கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார் பாருங்க, டாஸ்மாக்கு ஒரு ஒருத்தர் வீட்டு பக்கத்துல இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இவருடைய வேண்டுகோளாம். இப்போ எல்லாம் ஒரு ஒருத்தவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு ஒயின் ஷாப் வந்து வச்சிடணும், அதான் அவரோட வேண்டுகோள். அப்படி ஒயின் ஷாப்பில் போய் குடிங்க, நீங்கள் வந்து கள்ள சாராயத்தை குடிக்கிறது உங்கள் தப்பு, நீங்கள் அதுவே நல்ல சாராயம்னு சொல்கிற இவர் சொல்கிறார், ஒயின் ஷாப்பில் இருக்க நல்ல சாராயமா அது குடித்தா ஒன்றும் ஆகாது, அங்கே போய் குடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரை சொல்கிறாரு. அதுக்கு இழுத்தார் பாருங்க. அடுத்து உடனே இதை மூட சொல்வது வந்து தவறான கருத்து. மூட சொல்கிறது வந்து தவறான கருத்துங்க. ஏன்னா மூடணும் அப்படின்னா அமெரிக்கா போன்ற வெளிநாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இதை மூடினோடனே சா சாராயத்தை மூடினா அங்கே வந்து இது வந்துடும், மாஃபியா வந்து அதிகமாயிருமா. அதுதான் உலகம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த பாடமா. என்னையா இந்த ஆள் கோமாளி தானே இப்படி பேசுவார்? இது எதாவது புரியுதா? நான் இப்போ சொன்னதில் சுய அறிவு இருக்கமா யாராவது பேசுவாங்களா? கோமாளிகள் தானே பேசுவாங்க, அறிவு இல்லாதவங்க தானே பேசுவாங்க. அப்படி தான் வந்து பேசி வச்சிருக்காரு. இத்தனைக்கும் காரணம் பல அரசுகள், திமுக அரசு சொல்ல சொல்ல மாட்டார், திமுக ஆட்சியில தான் நடக்குது, கள்ளசாராயம் குடிச்சு இத்தனை பேர் இறந்துருக்காங்க, அதை சொல்ல மாட்டார். பல அரசுகள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் சொன்ன எந்த கருத்தாவது ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? திமுகட்டுக்கு முட்டு கொடுக்கணும், ஒரு சீட்டு வந்து உங்களுக்கு ராஜ்யசபா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து நீங்கள் இந்த அளவுக்கு பேசுறீங்களா சார்? உங்கள் மேலே இருக்க தனிப்பட்ட முறையில் உங்கள் மேலே ஒரு மதிப்பு இருக்குது பார்த்தீங்களா? கமல் சார் அவர் வந்து இப்போ எழுபது வருஷமா அறுபது வருஷமா வந்து சினிமா துறையில் இருக்காரு, சாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசினா சாலை விபத்தை கொண்டு போய் இவர் எப்படிங்க பிராந்தி கடையோட ஒப்பிடுறாரு? சாலை விபத்து அப்படிங்கிறது அன்றாட தேவை, அதை நம்ம வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஆயிரத்தி எட்டு ரூல்ஸ் வச்சு தான் நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பிராந்தி கடை ம மனுஷனுக்கு தேவையே இல்லை, அது தேவையில்லாத ஒரு விஷயம். அதை ஃபஸ்ட்டு டாஸ்மார்க் கவர்மெண்ட்டை மூட சொன்னாலே பொதுமக்கள் வந்து குடிக்கிறத நிப்பாட்டிடுவாங்க. எங்கே போய் குடிப்பாங்க? கொரோனா வந்து இருந்துச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே, எங்கே போய் குடித்தாங்க? குடிக்காமல் இருப்பாங்க. அப்போ குடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்புறம் அவனுக்கு உண்டான அந்த வைத்தியத்தையெல்லாம் பார்த்து அவனை நல்லவனாக மாற்றுறதுக்கு வழி சொல்லாமல் இந்த மாதிரி டாஸ்மார்க்கையும் கொண்டு போய் டா பிராந்தியையும் சாலையும் வந்து பே போக்குவரத்தையும் வந்து ஒப்பிட்டு பேசியிருக்காரு. பெரிய பெரிய ஆளை வச்சு டாஸ்மார்க் நடத்துறாங்கல்ல, அங்கே போய் குடி அப்படிங்கிறாரு. இவரெல்லாம் வந்து ஒரு மேலே இருக்க மரியாதையே வந்து போச்சு. அதான் நான் சீமான் சரியாக சொன்னார். ஒன்று, நீங்கள் வந்து எப்படி அளவாக குடிக்கணும்னா எப்படிங்க நீங்கள் வந்து ஊற்றி விடு ஊற்றி கொடுப்பீங்களா? அந்த ரெண்டு அவுன்ஸ்னா ரெண்டு அவுன்ஸ்னு கொடுப்பீங்களா? ஒரு அவுன்ஸ்னா இருபத்தஞ்சி எம்எல், ரெண்டு அவுன்ஸ்னா ஐம்பது எம்எல், மூணு அவுன்ஸ்னா எழுபத்தஞ்சி எம்எல் அப்படின்னு சொல்லி கொடுப்பீங்களா? அப்போ எல்லாமே இப்போ பேசுகிறதே வந்து முட்டு கொடுக்கலாம். அண்ணன் சீமான் சொன்னதான் முட்டு கொடுக்கலாம், கையில் காலில் எல்லாம். ஆனால் மண்டையில் கொடுக்கூடாது அண்ணன் சொன்னார்ல, அதே மாதிரி தான் மண்டையில் உட்காந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து அதை த வடிவேல் காமெடியில் வந்து அந்த தண்ணி வந்து பீசிட்டு போய் மண்டையில் வச்சு முட்டு கொடுப்பாருவாங்க வடிவேல். அது மாதிரி மண்டையில் வச்சு திமுக அரசு முட்டு கொடுத்துட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டி இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.